வணக்கம் பாலமுருகன். ஆடு நனையுதேன்னு சொல்லி ஓநாய்க எல்லாம் ஒப்பாரி வச்ச கதை ஒண்ணு நம்மகிட்ட இருக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையை வச்சு இங்க இருக்கக்கூடிய ஓநாய் கும்பல்கள் எல்லாமே வந்து பயங்கரமா ஒப்பாரி வச்சிருக்காங்க. அந்த ஒப்பாரி என்னங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண் பா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த குற்றவாளியை உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கா. அப்படி அவனுடைய பின்புலம் எல்லாத்தையும் போலீஸ் விசாரணைக்கு எடுக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு மாவு கட்டும் போட்டு இன்னைக்கு அவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். அதன் பிறகு வந்து நீதிமன்ற காவலுக்கு போறான். முறையான விசாரணையும் அதற்கு பிறகு இருக்கக்கூடிய நீதி என்ன சொல்றது போலீஸ் விசாரணை, அதுக்கு பிறகு நீதி பரிபாலனங்களும் கரெக்டா நடந்துட்டு இருக்கு. இதை வச்சுக்கிட்டு இப்போ பெரிய அளவுக்கு கேவலமான அட்டபாடர் அரசியல் இருக்கு பாத்தீங்களா, அந்த அரசியலை செய்வதின் மூலமாக திமுக அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை உண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கங்கணம் கட்டிக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய மூன்று கும்பல்கள் செய்து கொண்டிருக்கிறது. அது யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பரிசுத்த இந்த என்ன சொல்றது ஆவியில பொரிச்ச இட்லி இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த இட்லி தான் இந்த அதிமுக. அதன் பிறகு இந்த பாலியலுக்கு பாலியல் ஜல்சா பார்ட்டினே இருக்கக்கூடிய இந்த பிஜேபி கும்பல்கள். மூணாவது அந்த ஏழு முறை கருக்கலைப்பு மன்னன் இருக்கா பாத்தீங்களா, இந்த சைமன் செபஸ்டி. இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு மீடியாவை ஃபுல்லா நிரப்பு நிரப்புன்னு நிரப்பிட்டு இருக்கான். அதுல இந்த இந்த ஆளுக்கும் இந்த கைது செய்யப்பட்டவர்களுக்கும் திமுகவுக்கும் எந்த விதமான சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி பகிரங்கமான ஒரு சட்ட ஒரு அறிவிப்பை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொன்னதுக்கு பிறகும் இவனுங்க வெறி எடுத்துக்கிட்டு அடுத்து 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 இவ்வளவு பெரிய பிரச்சனை இங்க நடந்துகிட்டு இருக்கு. இந்த தமிழ்நாட்டுல வந்து பெண்கள் வாழ்வதற்கான அடிப்படை ஆதாரம் உரிமையே இல்லாம போயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவிற்கு இவனுக்கு களம் கட்டி இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இதுல இந்த கோமாளி வேற என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, செருப்பா கலட்டி கையில வச்சுக்கிட்டு இனிமேல் நான் செருப்பே போட மாட்டேன், திமுக ஆட்சியை அகற்றாமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆரை வெளியிட்டது. அந்த வெளியிலே வந்த விஷயம் எப்படி இருக்கும், யார் வெளியிட்டது அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு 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 ப்ராப்பரான ஒரு அஜெண்டாவை செயல்படுத்திட்டு இருக்கானுங்கன்னா, அதுக்குத்தான் நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தோம். தந்தை பெரியார் அழகாக சொல்லியிருப்பார், அர்ச்சகன் பொறுக்கி தின்னுவதற்கு ஆலயம், அதிகாரிகள் பொறுக்கி தின்னுவதற்கு அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை. இந்த அதிகாரிகள் மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் லாபி இருக்கு பாத்தீங்கல்ல, அது எவ்வளவு ப்ராப்பரா இந்த போலீஸ்ல உட்காந்து இந்த வேலை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ தேசிய மகளிர் ஆணையம் அங்க மணிப்பூர்ல மிகப்பெரிய அளவிற்கு கொடூரமான அந்த செயல்பாடுகள்ல பெண்களுக்கு எதிரான செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்கும் போதெல்லாம் தேசிய மகளிர் ஆணையம் நல்லா கொரட்டை விட்டு தூங்குச்சு. இப்ப கரெக்டா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ப்ராப்பரா ஒரு அஜெண்டா நடந்துட்டு இருக்குன்னா, இதை வைத்துக்கொண்டு இந்த பாதிக்கப்பட்டிருக்க பெண்ணுக்கு மேற்கொண்டு துரிதமான நீதி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற அணுகுமுறையெல்லாம் கிடையாது. எதை எளவு வீட்டுல வந்து உட்கார்ந்து திருடின வரைக்கும் லாபம் அப்படிங்கிற மாதிரி யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை வைத்து எந்த அளவுக்கு நாம் கீழிறக்கமான கேவலமான ஒரு அரசியலை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த சைமன் செபஸ்டி, இந்த அண்ணாமலை, இந்த அதிமுக கும்பல்லாம் கூட்டணி போட்டுட்டு செயல்பட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வதன் மூலமாக திமுக அரசு எந்த வகையிலும் கெட்ட பேராக உண்டு பண்ண முடியாது. ஏனென்றால் இவர்களுடைய கடந்த கால வரலாறும் பின்னாடி இயங்கி கொண்டுதான் இருக்கு. எந்த அளவுக்கு பொள்ளாச்சியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நாடு சிரித்தது. ஆசிபா கொலை வழக்குல வந்துகிட்டு ஒரு பச்சை குழந்தை என்று பார்க்காமல் அங்க இருக்கக்கூடிய ஒரு கொடூரமான கேவலமான ஒரு கவர்மெண்ட்டை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பிஜேபி கவர்மெண்ட் எந்த அளவுக்கு மோசமாக இயங்கியது. இந்த விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு பெண் இன்றைக்கு வரைக்கும் எவ்வளவு மோசமான பாலியல் வழக்கை கொடுத்துட்டு இன்னைக்கு எல்லாம் இவனுக்கெல்லாம் ஒரு பெரிய தீர்க்கதரிசி மாதிரி வெளியில வந்து நின்னுக்கிட்டு அப்படி என்ன சொல்ற சாட்டையை எடுத்துக்கொண்டு சுழட்ட ஆரம்பித்திருக்கிறாங்கன்னா இவங்க எல்லாம் எப்பேற்பட்ட ஒன்னாம் தர, ரெண்டாம் தர, மூணாம் தர, நாலாம் தர அட்டப்பட அரசியல்வாதிகள் அப்படிங்கிறது இந்த சமூகத்துக்கு மிக தெளிவாக தெரியும். இங்கே சட்டம் தனது கடமையை மிக துல்லியமாக செய்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு அவ்வளவுதான் இப்ப வரைக்கும். அதற்கான செய்திகள் தான் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. ஒருத்தன் இந்த இடத்துல வந்துகிட்டு ப்ராப்ளம் பண்ணியிருக்கான்னா அவன் உடனடியாக கைது செய்யப்படுறான், அவனுக்கு உடனடியான ட்ரீட்மெண்ட் வழங்கப்படுகிறது, அவனுக்கு உடனடியாக நீதிமன்ற காவல் வழங்கப்படுகிறது, அவனுக்கு உடனடியாக அடுத்து அவனை போலீஸ் எடுத்து விசாரிக்கக்கூடிய அளவுக்கு ப்ராப்பரான விசாரணை நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே முறையாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த விஷயத்துக்கு உள்நோக்கம் கற்பிச்சுக்கிட்டு எல்லா இடத்துலயுமே வந்து தீ நன்றுன்னு அதுக்குள்ள ஒரு தீது இருக்கதான் செய்யும். அதை கண்டுபிடிப்பதற்கான அந்த விசாரணைகள்ங்கிறது தொடர்ச்சியை இயங்குவதன் மூலமாக தான் அதை சரி பண்ண முடியுமே தவிர, இவன் ஒரு குற்றவாளி, இவன் குற்றவாளிக்கு இந்த கட்சியை சேர்ந்தவன், அதனால் டிஸ்மிஸ் பண்ணு கவர்மெண்ட்டை கலைன்னு சொன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு அற்ப புத்திக்காரர்கள் அப்படிங்கிறது வந்து மிக தெளிவாக தெரியுது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்டே வந்து மிக துல்லியமாக இதற்கு பிறகு என்னென்ன உள் விசாரணைகளுக்கு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அணுகுமுறையில் தான் நாம் செல்ல வேண்டுமே தவிர இவர்கள் அடிக்கக்கூடிய குறுக்கு சால் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முன்னால் நமது முதுகில் எவ்வளவு அழுக்கு இருக்கிறது என்பதை இவர்கள் பார்க்க வேண்டும். இந்த பார்வையை வந்து மக்களாகிய பொது வாக்காளர் மக்களை வந்து என்ன பண்றாங்க, மிக தெளிவாக கேள்வி கேட்கிறாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம்.
ஆரம்பிக்கலாங்களா?